ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ் பேரினத்தினுடைய பெருமைமிக்க முன்னோர்கள் பகுத்தறிவு பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர், சமூக நீதியின் பேரொளி தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார், சமூக அரசியல் பெரியார் தாத்தா மாசி ராஜா ஆகியோரினுடைய பெரும் புகழை அவர்களினுடைய பேர பிள்ளைகள் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பெருமைமிக்க பேரெழுச்சியான நிகழ்வை நாம் தமிழர் கட்சியும் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கமும் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. களத்திலே நின்று உழைத்து நிகழ்ச்சி சிறக்க பாடாற்றிய என்னுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் இளஞ்செழியன், நெறியாளுரை செய்து கொண்டிருக்கிற தேவராஜ், என் அன்பிற்கினிய உடன் பிறந்தார் அருள்தாஸ், ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இங்கே உணர்வு எழுச்சியோடு ஒரு சேர கூடியிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஒவ்வொரு தேசிய இனமும் வரலாற்றின் வழி நடந்துதான் தங்களினுடைய உரிமையை, கலை இலக்கிய பண்பாட்டை அரசியலை எல்லாவற்றையும் காத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி வீழ்த்தப்பட்ட தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் வரலாற்றின் வழியிலிருந்துதான் மீளெழுச்சி கொள்ள முடியும். தமிழர்கள் நாங்கள் வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் வாசித்து நேசித்து அறியாது எங்களுக்கென்று வழித்தடம் பிறக்காது. கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை. ஒருவன் குனிந்து கடந்த காலத்தை தேடுவதென்பது நிகழ்காலத்தில் நிமிர்ந்து நிற்பதற்காகத்தான். இதைத்தான் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறோம். அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் தங்கள் இனத்தை, இனத்தின் வரலாற்றை தோண்டி எடுத்து துடைத்து புரட்சிகர அரசியல் வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறோம். அந்த அரிய பெரும் பணியில் ஒன்றுதான் இன்று எங்கள் மூதாதைகள் போற்றத்திற்கும் வணக்கத்திற்கும் உரிய முன்னவர்கள் தாத்தா அயோத்தி, பாட்டனார் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், தாத்தா MC ராஜா என்கிற மாசி ராஜா போன்ற பெருமக்களின் புகழ் போற்றிக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இந்த இனத்தின் எதிர்கால நம்பிக்கைகளாக இருக்கிற என்னிடம் இளைய என் தம்பி தங்கைகளே, தமிழர் இன வரலாற்றில் அறிவு மரபு என்பது நீண்ட நெடிய தொடர்பை கொண்டது, வரலாற்று தடத்தை கொண்டது.
அதிலே ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே தமிழ் பேரினத்தினுடைய அரசியல், இலக்கியம், சமயம், தத்துவம், மொழி, வரலாறு, பண்பாடு போன்ற தளங்களில் தன்னுடைய ஆளுமையை செலுத்திய பெருந்தகைதான் நம்முடைய பகுத்தறிவு பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். தமிழ் அறிவு மரபினுடைய நீட்சியாக, அதன் தொடர்ச்சியாக வந்தவர் நம்முடைய பாட்டனார். தன்னுடைய அரும்பணிகளால் அந்த அறிவுத்தளத்தை செழுமைப்படுத்தி நவீனப்படுத்திய பெருமக்களில் நம் பாட்டனார் அயோத்திதாசரும் ஒருவர். அவர் பங்கேற்றாத, அவர் கால் பதிக்காத தடங்கள் கிடையாது. இங்கே முற்போக்கு, சமூக சீர்திருத்தம், பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, சமூக நீதி என்றெல்லாம் பேசுபவர்களுக்கு மிக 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 முன்னத்தி ஏர் முன் தடம் நம்முடைய பெருமைமிக்க பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர். இந்து மதத்தில் பற்றுக்கொண்டவராக இருந்து அந்த சமயத்தில் இருக்கிற ஏற்றதாழ்வுகளை கண்டு நொந்து வெந்து இதற்கு மாற்று இல்லையா என்று தேடி தேடி அலைந்து கடைசியாக கண்டது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற நம்முடைய வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியின் கோட்பாட்டு. அதே கோட்பாட்டை கொண்டிருந்து புத்த பெருமகனார் காட்டிய நெறியான பௌத்தத்தை அவர் பின்தொடர்கிறார். அங்குதான் பெண்களுக்கான கல்வி, மானுடர்களுக்கான சமநிலை அங்குதான் இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த மாந்தநேய நெறியை பின்பற்ற தொடங்குகிறார். அப்படியே ஏற்காது மண்ணுக்கு ஏற்ற பௌத்தம் என்ற அடிப்படையில் தமிழ் பௌத்தத்தை இங்கே தோற்றுவிக்கிறார். அந்த கொள்கை கோட்பாட்டை சாதிய இழிவு தீண்டாமை ஒழிப்புக்கு எதிரான பெரும் ஆயுதமாக, கருவியாக நமதருமை பாட்டனார் பயன்படுத்துகிறார்.
அவர் பயன்படுத்திய பல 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 ஆண்டுகளுக்கு பின்புதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சாதிய ஒழிப்பு, தீண்டாமை இழிவு தகர்ப்புக்கு எதிராக அதே பௌத்த கோட்பாட்டை பின்பற்றுகிறார். அண்ணல் அம்பேத்கருக்கும் முன்னத்தியர் நம்முடைய பாட்டனார் என்கிற பெருமிதமும் திமிரும் தமிழ் இளம் தலைமுறையினருக்கு இருக்க வேண்டும்.